என்னது, ஜெயங்கொண்டத்துல புதுசா Government Arts and Science College open பண்ண போறாங்களா? அட ஆமாங்க. நம்ம அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்துல இருந்து கங்கை கொண்ட சோழபுரம் போற வழியில பெரிய வளையம் புதுச்சாவடிங்கிற கிராமத்துல தான் இந்த காலேஜ் அமைஞ்சிருக்கு. ஜெயங்கொண்டம் அரசு கலை அறிவியல் கல்லூரியில சுமார் ஆயிரத்தி இருநூறு ஏழை எளிய மாணவர்கள் படிக்கிறாங்க. இவங்களுக்கு போதிய கட்டிட வசதிகள் இல்லாததனால திமுக ஆட்சியில இயற்றப்பட்ட சிறப்பான சாதனை தான் இந்த அரசு கலை அறிவியல் கல்லூரிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஜி பிளஸ் டூ பில்டிங்ல சூப்பரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல class room, auditorium, library, labs இப்படின்னு பிரைவேட் காலேஜுக்கு நிகரா கட்டியிருக்காங்க. ஆனா இந்த காலேஜுக்கு என்ன பேர் வைப்பாங்கன்னு தான் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கொரோனா காலகட்டத்துக்கு முன்னாடி எந்த காலேஜ்லடா படிக்கிறதுன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருந்த என்ன மாதிரி நைன்டிஸ் மற்றும் டூ கே கிட்ஸுக்கு தான் தெரியும் இந்த காலேஜோட அருமை என்னன்னு. எது எப்படியோ ஜெயங்கொண்டத்துல இவ்வளவு பெரிய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் அமைஞ்சது உண்மையாவே ரொம்ப பெருமையா இருக்கு. தெற்கு ஆசியாவே கட்டியாண்ட ராஜராஜ சோழனோட பையன் ராஜேந்திர சோழனோட பேரை வைக்கணுங்கிறது தான் இங்குள்ள மக்களோட கோரிக்கையா இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye guys.